அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஆசையோட பொண்ணை பார்க்க ஓடுனா அவ யாரு கூடயோ ஓடி இருக்காளே ஐயா. ம்?
1 hour later.
என்னது, வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமல் சேது நம்மளை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னாச்சு சேது? என்னாச்சுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? க்ளூ கொடு, கண்டுபிடிக்கிறேன். என்னது, க்ளூ கொடுக்கவா? ஆமாம். நீ சொல்லி நான் பார்க்க போனனே அந்த பொண்ணு, அது நேற்று ராத்திரியே யாரோடையோ ஓடிடுச்சான். சாரி சேது. என்னது சாரியா? நடந்ததுக்கு என்னால் சாரி தான் சொல்ல முடியும் சேது. ஆமாம், அப்படி என்ன நடந்தது? நைட்டு 1 மணிக்கு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தது. 1 மணிக்கா? ஆமாம் சேது, அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்து உன்னோட ஃபோட்டோவை பார்த்துச்சான். ஆஹா, நம்ம போட்டாவையும் பார்த்துருக்காயா? ஓகே, மேலே சொல்லு. அந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை உயிராக விரும்புதான். என்னது, லவ் பண்ணுறாளா? மேட்ரிமோனியில் ப்ரொஃபைலை போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணா என்ன அர்த்தம்? இந்த லவ் இருக்கே, அது எப்போ எப்படி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது சேது. லவ் வந்த உடனேயே ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண வேண்டியது தானே? கேன்சல் பண்ணியிருந்தா நான் அந்த பொண்ணை பார்த்துருக்க மாட்டேன், உன்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டேன், இப்படி அசிங்கமும் பட்டிருக்க மாட்டேன். பெற்றவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறவங்க எப்படி ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண முடியும்? நான் எவ்வளோ ஆசையாக புதுசாக ஃபோட்டோ எடுத்து கொடுத்தேன். அட்லீஸ்ட் அந்த ஃபோட்டோவை பார்க்காமையாச்சும் ஓடி இருக்கலாம் இல்லையா? பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த ஃபோட்டோ தான் சேது. என்னது, ஃபோட்டோ பிரச்சனையா? ஆமாம் சேது, அந்த பொண்ணு 2 மாதம் கழித்து தான் ஓடி போகலான்னு முடிவெடுத்து இருந்துச்சான். உன்னோட ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்டில் லவ்வரோட எஸ்கேப் ஆகிருக்கு. ஆஹா, நம்ம போட்டாவே நமக்கு வினையாயிடுச்சு ஐயா. எடுக்கிறப்ப கடைக்காரன் ராஜ கலையாக இருக்குதுன்னு சொன்னான். அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த ஃபோட்டோவில்? ஏய்யா, எல்லா விவரம்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கே, இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேனே ஐயா. விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா? அதான் மொய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் விஷயத்தை உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன் சேது. ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க. எவ்வளோ சீரியஸான மேட்ரு, அதை என்கிட்ட சொல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டேன்னு சொல்கிறியே ஐயா. சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் சேது. நம்ம ஆசையில் சேத்தவாரி இறைச்சிட்டு இப்போ சோத்தை போய் பில்டப் பண்ணுறானே ஐயா. இவன் சாப்பிட்ற கேப்பில் நாம் சந்தி சிரிச்சிட்டோம் ஐயா. எவ்வளவு ஆசையா நான் புதுசாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தேன். பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த ஃபோட்டோ தான் சேது. என்னது, ஃபோட்டோ பிரச்சனையா? ஆமாம் சேது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு 2 மாதம் கழித்து தான் ஓடி போகலான்னு முடிவு எடுத்திருந்துச்சான். அப்புறம் எதுக்கியா அவ்வளோ அவசரமா நேத்தைக்கே ஓடுனாலாம்? உன்னோட ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்டில் லவ்வரோட எஸ்கேப் ஆகிருக்கு. அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த ஃபோட்டோவில்? ஏய்யா, எல்லா விவரம்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கே, இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேனே ஐயா. விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா? அதான் மொய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் விஷயத்தை உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன் சேது. ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க. எவ்வளோ சீரியஸான மேட்ரு, அதை என்கிட்ட சொல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டேன்னு சொல்கிறியே ஐயா. சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் சேது. நம்ம ஆசையில் சேத்தவாரி இறைச்சிட்டு இப்போ சோத்தை போய் பில்டப் பண்ணுறானே ஐயா. இவன் சாப்பிட்ற கேப்பில் நாம் சந்தி சிரிச்சிட்டோம் ஐயா. என்ன சேது, ரொம்ப யோசிக்கிற? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த ஃபோட்டோவையே நான் கொடுத்துருக்க மாட்டேனே ஐயா. இப்பெல்லாம் பொண்ணுங்க ரொம்ப மாடர்னாக எதிர்பார்க்குறாங்க Sethu. Hair style, look, dressing sense இதெல்லாம் பக்காவாக பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே சொல்கிறாங்க. லவ் பண்ணாலும் இதெல்லாம் அவசியம் பார்க்குறாங்க. அப்பனா எனக்கு பொண்ணே கிடைக்காதுன்னு சொல்கிறியா கல்யாணம்? நான் அப்படி சொல்லலை சேத்து, உனக்குன்னு ஒரு பொண்ணு கண்டிப்பாக இருப்பா. பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் விஷயத்தை என்கிட்ட சொல்ல முடியாமல் எப்படி அழுதாங்க தெரியுமா? ராத்திரியோட ராத்திரியாக ஓடி போனதுக்கு பதிலாக என்ன பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே ஐயா. நீ ஃபீல் பண்ணுற மாதிரியே தான் அவங்க அப்பா அம்மாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினாங்க.
என்ன, பொண்ணு ஓடி போனதை பற்றியா?
ஆமாம், ஃபோட்டோவை எங்கள் பொண்ணு பார்க்காம இருந்திருந்தா இன்னும் 2 மாதம் அவள் எங்கள் கூடயே சந்தோஷமாக இருந்திருப்பா. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுனால ஓவர் நைட்லேயே ஓடி போயிட்டான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க.
பொண்ணு பார்க்க ஃபோட்டோ கொடுத்தது ஒரு தப்பாயா? ஆ? திரிச்சு போய் ஓடி இருக்காளே. பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஓடுனேன். ஆனால் நம்ம ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணே திரிச்சு போய் ஓடி இருக்குது ஐயா. ம். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.